இன்னைக்கு பெரும்பாலான மாட்டு பண்ணைகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம காரைகளை போட்டிருக்கோம். காரைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருக்கும்போது வழுக்கக்கூடிய தன்மை ஆயிரும். ஆனால் நிறைய மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா வழுக்கி கீழே விழுறதுக்கான சான்சஸ் இருக்கு. சென மாடா இருந்தா இனிமே ரொம்ப ஆபத்தா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது மாடோட மடியில காயமாகிறது, முட்டிகள்ல காயமாகிறதுங்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதனால இன்ஃபெக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகுது. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம எம்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த கவ் மேட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கவ் மேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டைப்ல நாங்க தரோங்க. இன்டர்லாக் டைப், பிளைன் டைப் ரெண்டு தரோம். இன்டர்லாக் டைப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல காடி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி காடி இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு பத்து மாடு வச்சிருக்கீங்கன்னா லைனா ஒன் பை ஒன்னா நீங்க ஒண்ணு மேல ஒண்ணு அப்படியே அடுக்கி போட்டுக்க முடியும். லாக் பண்ணிக்கலாம், இன்டர்லாக் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க தனித்தனியா மாடை வந்து ஒவ்வொரு இடத்துல நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கார்னர்ல உங்களுக்கு இன்டர்லாக்கா இல்லாம பிளைன் டைப்லயே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு மேட்டோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கிலோ நம்ம தந்துட்டு இருக்கோங்க. அதனால மாடு நின்னாலும் அதோட வெயிட் உங்களுக்கு தாங்கும். மாடு உட்கார்ந்து எந்திரிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மடியிலையோ முட்டிகள்லையோ எந்த விதமான காயமும் ஏற்படாது. ரொம்ப சேஃப்டியா இருக்கும். அதே மாதிரி ஹீட் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா மெயின்டைன் ஆகுறதுனால மாடுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த கவுமேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில மூணாயிரம் ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. நம்ம ஆஃபர் பிரைஸ்ல வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். இந்த கவுமேட்டை offerprice நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து பார்சல் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு உங்களுக்கு இந்த கவுமேட் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாக நீங்க ஆஃபர் பிரைஸ்ல வாங்கிக்க முடியும்.